இந்த வீட்டுக்கு நான் வந்து அவரோட பர்த்டேக்கு தான் இது வரைக்கும் நான் வந்திருக்கேன். இது வரைக்கும் வருஷா வருஷம் அவர் பர்த்டேக்கு எங்கள் எல்லாரையும் இன்வைட் பண்ணுவார், நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். இப்போ நான் டெத்துக்கு வந்திருக்கேன். மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல மனிதர் வந்து தெரியாத ஒருத்தவங்க சாகும்போது நம்மளுக்கு அது பிரச்சனையாக இல்லை. ரொம்ப கூட பழகுனவங்க, டெய்லி நம்மளுக்கு மெசேஜ் போட்டவங்க, எப்படி இருக்கேன்னு என்னை கேட்ட ஒரு ஒருத்தர் இறந்துட்டாருன்னும் போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு அதெல்லாம் ஞாபகத்திற்கு இருக்குது. காலையிலேருந்து நான் வந்து அதே யோசிச்சுட்டு இருக்கேன். ட்ரெயினில் எங்கள் கூட என்ன பேசினார், எப்படி வந்தார், எப்படி போனார், எங்ககிட்டலாம் எப்படி ஜாலியாக ஒரு ஆக்டிவாக இருந்தாருன்றது மறக்கவும் முடியல எனக்கு. நான் இங்கே வந்து அவர் முகத்தை பார்த்தா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கார், தூங்கிட்டு இருக்க மாதிரியே இருந்தது. திருப்பி என்னை அப்படி திரும்பி பார்த்து பேசுகிற மாதிரிலாம் எனக்கு ஒரு ஃபீலிங் அப்படி இருந்தது எனக்கு அவரை பார்க்கும்போது. ரொம்ப வருஷமாக பழகிட்டு இருக்கோம். ஒருத்தர் இல்லை, திடீர்னு ஷாக்குங்க. முந்தா நேற்று பார்க்குறேன் வந்து கிட்டார் வாசிக்கிட்டு நான் ரிக்கவர் ஆகி வந்துடுவேன்னு எனக்கு மெசேஜ் போட்டிருக்காரு வாட்ஸ்அப்பில். நீ ரிக்கவர் ஆகி வந்துட்டு நம்ம எல்லாம் பார்ட்டி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு காலையில் இறந்துட்டாருன்னும் போது அது எவ்வளோ பெரிய ஷாக்கு. எனக்கு மனசே சரியில்லை. காலையிலேருந்து நான் பல வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஓடி வந்துட்டேன் அவரை பார்க்கணுன்ட்டு. இதுக்கப்புறம் எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.